நேற்று முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவில் வைரலான பல செய்திகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, மலையாள நடிகர் Shoubin Shahir வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோசடி வழக்கில் வந்து கைதானதும் அதன் பிறகு அவர் ஜாமீனில் வெளியானதும் தான். இதை பார்த்த மற்றவங்க எந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைஞ்சாங்களோ அதை விட பல மடங்கு அதிர்ச்சி நம்ம super star rajinikanth ரசிகர்கள்லாம் அடைஞ்சிருப்பாங்க. ஏன் காரணம் என்ன காரணம்னா உங்களுக்கே தெரியும், கூலி படத்தில் அவரும் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் நடிக்கிறார். அவர் வில்லனா இல்லை கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. மொத்தத்தில் அவரும் இந்த படத்தோட தூண்களில் ஒருவர். ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி கூலி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்குள்ளே இப்படியெல்லாம் இவர் பண்ணால் அது படத்துக்கு மைனஸாக அமைந்துராதா, நெகட்டிவிட்டியாக போயிடாதா அப்படின்லாம் அவங்க ஏங்குறாங்க. ஆனால் அதுதான் உண்மை கிடையாது. என்ன விஷயம் என்றால், இப்போது இதே மாதிரி தான் ரஜினியோட jailer படத்துலையும் நம்ம மலையாள நடிகர் விநாயகன் தான் நடிச்சிருந்தார். அந்த படத்தோட ஷூட்டிங்கின் போதும் சரி, படம் ரிலீஸுக்கு முன்னாடி சரி, ஆனா ஊனானா ஏதாவது ஒரு ஏழரை கூட்டி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போய் உட்காந்துவார், கைது பண்ணிடுவாங்க. அப்புறம் அவரை ஜாமீனில் விடுவாங்க. இதே கதையாக தான் போயிட்டு இருந்துச்சு. எப்பா இவரை வச்சுட்டு எப்படிப்பா ஷூட்டிங் பண்ண போகிறாங்க, அது இல்லாமல் படத்துக்கே ஒரு மைனஸாக போயிட போகிறப்பா இவரோட இமேஜ் அப்படின்னு நினச்சான். ஆனால் அது பயங்கர ப்ளஸ்ஸாக இருந்துச்சு அந்த jailer படத்துக்கு. கிட்டத்தட்ட அதே சென்டிமெண்ட், அதே மலையாளம், அதே வில்லன், நம்ம அதாவது அதே வில்லன் கிடையாது, அதே மாதிரியான வில்லன் நம்ம Shoubin Shahir. ஸோ அவர் வந்து இதே ஸ்டைலில் போலீஸ் ஸ்டேஷனில் படம் ரிலீஸுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏழரை கூட்டி கைதாகியிருக்காரு. ஸோ இதை வந்து அவருக்கு வந்து நெகட்டிவாக இருந்தாலும் இந்த கூலி படத்துக்கு ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட் தாண்டா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் சென்டிமெண்ட்களின் என்ன சொல்கிறது உலகம்னே சொல்லலாம். பாசிட்டிவ் சென்டிமெண்ட், நெகட்டிவ் சென்டிமெண்ட், ரெண்டு சென்டிமெண்ட்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் உதாரணங்களையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இது ஒரு புது சென்டிமெண்ட் ஆயிடுச்சு. எப்படி jailer படத்துக்கு தமன்னாங்கிற ஒரு கிளாமர் டால் வந்து kavala நடிச்சாங்களோ அதே மாதிரி pooja hegde ஒரு கிளாமராக வந்து இந்த படத்துக்கு வந்து செகண்ட் சிங்கிளில் மோனிகா நடிச்சிருக்காங்க, ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி இந்த வில்லன் இஷ்யூவும் பார்த்தீங்கன்னா அது படத்துக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையுது அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கூலி படத்தில் Shoubin Shahir எப்படியெல்லாம் மிரட்டியிருக்க போகிறாரு, அவருடைய இந்த இமேஜ் அந்த படத்துக்கு எந்தவித மைனஸும் இல்லாமல் அமைய போகுதா இல்லையா என்று.